Nayanthara குறித்து சர்ச்சை கருத்து கூறிய ராதா ரவியை கட்சியிலிருந்து நீக்கிய திமுகவுக்கு பாராட்டுகள் என மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் kamal haasan தெரிவிச்சிருக்காரு. கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி முதல் முறையா நடைபெற உள்ள நாடாளுமன்ற மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலை சந்திக்க இருக்கு. முதல்கட்ட வேட்பாளர்களை ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் கோவையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் மக்கள் நீதி மய்யம் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருக்காங்க. kamal haasan நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவாரா என்று எதிர்பார்ப்பு நிலவி வந்த நிலையில் தான் போட்டியிடவில்லை என்று அவர் அறிவித்திருக்காரு. இந்த நிலையில இன்று சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தேர்தலில் போட்டியிட தனக்கு தயக்கமில்லை என்றும் வேலை இருக்கிறது என்றும் அவர் தெரிவிச்சிருக்காரு. மேலும் பேசிய அவர், பல்லாக்கில் நான் பணி வர விரும்பவில்லை, இந்த பல்லாக்கு தோள் கொடுக்க விரும்புகிறேன், அதுவே என் வேலை. நான் பின்வாங்கி விட்டதாக கூறப்படும் விமர்சனம் வெற்றிக்கு பின் பாராட்டாக மாறும். என் கொல்கத்தா பயணம் அரசியல் ரீதியானது. மம்தாவை சந்திக்க அங்கு செல்றேன், சந்திப்புக்கான காரணத்தை வந்து சொல்கிறேன் என்று தெரிவிச்சிருக்காரு. நடிகை nayanthara தொடர்பான ராதாரவியின் சர்ச்சை கருத்து குறித்து பேசிய kamal haasan, நயன்தாராவை மரியாதையாக நடத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. radha ravi ஒரு கலைஞராக இருந்து கொண்டு இப்படி பேசியது மிகவும் வருத்தத்தை அளிக்குது. அவரை கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கியதற்கு திமுகவுக்கு பாராட்டுகள் என தெரிவிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமல்ஹாசனோட இந்த கருத்தை பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.